குட்டிகளா, நான் ஒரு கதை சொல்லட்டுமா? என் பெயர் வி.எஸ். ரோமா. நான் கோயம்புத்தூர். இந்த கதை நானே எழுதியது, நானே சொல்கின்றேன், கேளுங்க சரியா? அதாவது லக்ஷிதா தீக்ஷிதாங்கிற ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த ரெண்டு பிள்ளைகளும் ஒரே ஸ்ட்ரீட்டில் தான் குடியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலு, ஒரே கிளாஸ். அப்போ அவங்க ஸ்கூலில் ஒரு காம்படிஷன் வச்சாங்க. அதாவது ஆண்டு விழா அப்போ பூந்தொட்டியில் செடி வளர்த்தி, பூச்செடி வளர்த்தி அதை நல்லா பராமரித்து பூத்து குலுங்கும்படி இருக்க வேண்டும். இதை ஏற்கனவே பள்ளி மாணவிகளுக்கு சொல்லி வைத்தார்கள் ஆசிரியர்கள். அப்போது லக்ஷிதாவோட பூந்தொட்டியில் நல்ல ரோசாப்பூ பூத்து குலுங்குது. தீக்ஷிதாவது அப்படி இல்லை. தீக்ஷிதா பராமரிக்கலை, அவங்க அம்மாவையும் பராமரிக்க விடலை. சரின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டு விழா டைமில் என்னாச்சு, அந்த லக்ஷிதாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. இந்த தீக்ஷிதாவை ஒரு ஐடியா பண்ணிச்சு. லக்ஷிதாவை பார்க்க போகிற மாதிரி பார்க்க போயிட்டு அவங்க அம்மாட்டையும் லக்ஷிதாவிட்டையும், நீ தான் காம்படிஷனில் கலந்துக்க முடியாது, உடம்பு சரியில்லை, நான் இந்த பூந்தொட்டியை எடுத்துக்கொண்டு வச்சு நான் பரிசு வாங்கிட்டான், சரி எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டாங்க. அடுத்த நாள் கார் கொண்டாந்து ஸ்கூலுக்கு போகிற வழியில் கொண்டாந்து பூந்தொட்டியை எடுத்துகிட்டு போய் மேடையில் வச்சிருச்சு. அழகாக இருக்குது, பன்னீர் ரோஸ், பிங்க்கு கலர், மணம் அடிக்குது, சென்ட்டு மணம். சரின்னு சொல்லிட்டு நறுமணம் வீசுது, எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். அதையே எல்லாம் பார்க்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு மேடையில் விழாவில் நடுவர் அவர்கள் பெருமிதமாக பேசிக்கொள்கிறார். அனைவரும் கேட்கும்படி ஒலிபெருக்கியில் சொல்கிறார். இந்த பூந்தொட்டியை வளர்த்த பூந்தொட்டியில் பூச்செடியை வளர்த்துனது யார் அப்படின்னு, அழகாகவும் இருக்குது, இப்படி மணம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆசிரியை ஒலிபெருக்கியில் லக்ஷிதா லக்ஷிதா பெயர் ஏற்கனவே கொடுத்துருக்குதே, அந்த பிள்ளை தான் இது சிறப்பாக செஞ்சுருக்கும், கொண்டாந்துருக்கோம், ஏற்கனவே சொல்லிச்சு நிறைய பூ பூத்துருக்குது பன்னீர் ரோஸு, நான் கொண்டாந்து வைப்பேன் மிஸ் அப்படின்னு சொல்லிச்சு அப்படின்னு. இந்த தீக்ஷிதா போகுது, என்னோடது மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. எப்படி தண்ணி ஊற்றுவ, தினம் எத்தனை தண்ணி ஊற்றுவ? நான் வாளி வாளியாக ஊற்றுவனாக்கும், உரம் பாக்கெட் பாக்கெட்டாக போடுவனாக்கும், வாளி வாளியாக ஊற்றுனா அழுகி போயிருமே, பாக்கெட் பாக்கெட்டாக உரம் போட்டால் கருகி போயிருமே, என்னடா அது உன்னோடதா என்னன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இல்லை என்னோடது இல்லைன்னு சொல்லி வெக்கப்படுது. எல்லாரும் சிரிக்கிறாங்க, ஆடியன்ஸ்லாம் சிரிக்கிறாங்க. இதுக்கு வெக்கமாயிடுச்சு. அப்புறம் மன்னிப்பு கேட்குது, இது லக்ஷிதாவோடது, என்னோடது கிடையாது, இனிமேல் அப்படி செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, நீ அடுத்த வருஷம் இந்த மாதிரி விழாவில் நல்லா இதே போல் லக்ஷிதா போலவே பூச்செடியை தொட்டியில் வளர்த்தி கொண்டாந்து வச்சு முதல் பரிசு வாங்கணும், அடுத்தவங்க மேலே பொறாமப்படக்கூடாது, ஆசைப்படக்கூடாது, அதாவது பேராசைப்படக்கூடாதுன்னு புத்திமதி சொல்கிறாங்க. அதாவது இதிலிருந்து என்ன தெரிந்து கொண்டோம்? பேராசைப்படக்கூடாது, தீக்ஷிதா மாதிரி இருக்கக்கூடாது. குட்டிகளா, அடுத்த கதையை விரைவில் சொல்ல விரும்புகின்றேன். நன்றி. வி.எஸ். ரோமா, கோயம்புத்தூர்.